இந்திய அரசியலமைப்பின் Article 77 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். இந்திய அரசின் செயல்பாடுகளை மேற்கொள்ளும் முறைகள் பற்றி பேசுகிறது. இந்திய அரசின் அனைத்து செயல்பாடுகளும் ஜனாதிபதியின் பேரில் செய்யப்படும். அதாவது, அரசுத் துறை அதிகாரப்பூர்வமாக செயல்படும் போது President of India என்பவர் பேரில் செயல்படும். ஜனாதிபதியின் பேரில் செய்யப்படும் செயல்களுக்கு அதற்கான கையொப்பமிடும் விதிகள் மற்றும் செயல்முறை விதிகளை அமைச்சரவை தீர்மானிக்கலாம். எப்படி ஆவணங்கள் தயாரிக்க வேண்டும், யார் கையொப்பமிட வேண்டும் என்பதற்கான விதிகள். ஜனாதிபதி அரசு செயல்படுவதற்கான பணிப்பகிர்வை நிர்ணயிக்கலாம். அதாவது, அரசின் பல்வேறு பிரிவுகளுக்குள் வேலையை பிரித்து ஒப்படைக்கலாம். உதாரணம், மத்திய அரசு ஒரு புதிய திட்டத்தை அறிவிக்கும் போது அந்த அறிவிப்பு ஜனாதிபதியின் பேரில் செய்யப்படுகிறது. அதாவது, in the name of the President of India. அரசின் வேலைகள் பிரிக்கப்பட்டு அமைச்சர்களுக்கு ஒப்படைக்கப்படுகிறது. இறுதியாக, Article 77 என்பது இந்திய அரசின் செயல்முறையை ஒழுங்குபடுத்துகிறது. ஜனாதிபதியின் பேரில் அரசு செயல்பட வேண்டும் என்று கூறுகிறது. வேலை பகிர்வு மற்றும் நடைமுறை விதிகளை அமைக்க அனுமதிக்கிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.